திரு உதயணன் அவர்களின் பாண்டிய முரசு. மனிதனின் ஆசைகள் கணக்கற்றவை, அவற்றின் பரிணாமங்களும் அளவற்றவைதான். அந்த ஆசைகளுக்கான காரணங்களில் நியாயங்களும் இருக்கலாம். ஆனால் அவற்றால் உண்டாகும் பிரச்சனைகளில் சம்பந்தமில்லாதவர்களும் அப்பாவிகளும் கூட கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியிருக்கிறது. இதை ஆசைப்படுகிறவர்களும் சரி, அவதிப்படுகிறவர்களும் சரி உணர்ந்துதான் இருக்கிறார்கள். இருப்பினும் ஆசையிலிருந்து ஒதுங்கி இருக்க விரும்புகிறார்களா என்றால் இல்லைதான். சேர மன்னனும் சோழ மன்னனும் படையெடுக்க ஆசைப்பட்டதிலும் பாண்டிய மன்னன் அவர்களை முறியடிக்க விரும்பியதிலும் நியாயங்கள் வேண்டுமானால் இருக்கலாம். ஆனால் அவர்களால் உண்டான போரில் வீரர்கள் என்ற பெயரில் அப்பாவி மக்கள் பலர் உயிரிழந்தனர். பாண்டியர்கள் நெடுஞ்செழியனுக்கு ஆரம்ப வெற்றியை அளித்த கூடல் பறந்தலை போர்க்களம் அந்த வெற்றிக்கு பின் மௌனராக சோகத்தை பிரதிபலித்து கொண்டிருந்தது. மதிக்கத்தக்க உயிரை இழந்துவிட்ட பின் உருப்படியான உடலை பெறாமல் கைவேறு கால்வேறுமாக சதை பிண்டங்களாக சிதைந்து விட்டவர்களும், பறவை இனங்களில் விருந்து பொருட்களாக ஆனவர்களும், இரத்த ஆற்றில் மூழ்கியவர்களும் போர் அரங்கத்திலிருந்து அகற்றப்பட்டு அரங்கம் வைகையாற்று நீரினால் கழுவப்பட்டு இருந்தாலும் போரின் கோர தாண்டவத்திற்கான அடையாளங்கள் இருக்கத்தான் செய்தன. உடலுக்கு உண்டான காய்ச்சல் நீக்கப்பட்டாலும் கூட உடலை விட்டு எப்படி உடனடியாக அது பலவீனம் நீங்குவதில்லையோ அப்படித்தான் இருந்தது போர்க்களம். குருதி ஆறு ஓடியதால் உண்டான செங்கூரை கொப்பளங்கள் அங்கங்கே இருந்தன. பிண நாற்றம் அந்த பிராந்தியத்தை விட்டு அகலவே இல்லை. பிணங்கள் அகற்றப்பட்டு விட்டாலும் சொந்தம் கொண்டாடிய இடத்தை விட்டு நீங்க விரும்பாதது போல கழுகுகள் வானில் திரிந்தபடியே இருந்தன. விரும்ப முடியாத சூழ்நிலைதான் அது என்றாலும் பழகிவிட்ட காரணத்தாலோ என்னவோ அங்கிருந்த போர் வீரர்களுக்கும் தளபதிகளுக்கும் வெறுப்புக்கு பதில் பெருமையும் சந்தோஷமும் இருந்தது. அவரவரும் தங்கள் தாவடிகளில் கூடி போர் முறைகளை பற்றி, எதிரிகளை வீழ்த்திய விதங்களை பற்றி விவாதித்து கொண்டிருந்தனர். கடமையையும் கடமைகளை நிறைவேற்றும் சந்தோஷம் எங்கும் பரவி கிடந்தது. இந்த நிலையில் பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன் சந்தித்த தளபதிகள் போர்க்கள விவரங்களை கணக்கிட்டு கூறினர். திட்டமிட்டு போர் புரிந்ததாலும் அந்த திட்டம் சரியாக அமைந்ததாலும் தவறாமல் நிறைவேற்றப்பட்டதாலும் பாண்டியர் தரப்பில் உயிர் சேதமும் பொருள் சேதமும் குறைவாகவே இருப்பதாக மன்னனுக்கு தெரிவித்த தளபதிகள் போரில் காயமுற்ற வீரர்களின் சிகிச்சைக்காக கோட்டைக்குள் கொண்டு செல்லப்பட்ட விவரத்தையும் கூறினர்.
தளபதி அதுகை தகடூர் தலைவன் எழினியால் தாக்கப்பட்டதை கேள்விப்பட்ட மன்னன் அவனது உடல்நிலை பற்றி விசாரித்தான். அதுகைக்கு எலும்பு முறிவு இல்லை என்றாலும் காயம் பலமாக இருப்பதாகவும் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவன் பூரண குணமடைந்து போர் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கு 2 வாரங்கள் ஆகும் என்றும் தெரிவித்தனர். அதை அடுத்து இறந்த வீரர்களுக்காக வீர அஞ்சலியை செலுத்திய மன்னன் அப்போது அந்தி சாய்ந்து அல்லி மலர் துடித்த நேரமாகிற்று. சச்சரவு நடந்த பகுதியில் சாது பிரவேசித்தது போல வானவெளியில் சந்திரன் பிரவேசித்தான். குருதி கொப்பளித்த இடம் என்பதால் அதிக இதம் தேவைப்படும் என்று தீர்மானித்தது போல் சந்திர பிரவேசத்தை அடுத்து உண்டான குளிர்ச்சி வழக்கத்தை விட அதிகமாயிருந்தது. வைகை நீரால் துடைக்க முடியாத பிணநாற்றத்தை போக்க விரும்பியது போல அந்தி நேர தென்றல் எங்கேயோ வீசி மணத்தை சுமந்து வந்து கூடல் பரந்தலையில் பரப்பிய விதம் ஆறுதலாக இருந்தது. போர் முடிந்து வீரர்கள் ஒதுங்கிவிட்டாலும் போர் யானைகளும் புரவிகளும் மனித கட்டுப்பாட்டிற்கு இசையாமல் ஆங்காங்கே இரைச்சல்களை எழுப்பிக் கொண்டிருந்தது. நடந்து முடிந்த போரை இசையால் சந்திரனுக்கு எடுத்து கூறுவது போல் இருந்தது. இந்த நிலையில் மாமிச விருந்துக்காக வட்டமிட்டு கொண்டிருந்த பறவைகளும் நிலைமையை புரிந்து கொண்டது போல மெல்ல மெல்ல விலகிச் சென்றன. கோட்டைக்கு அப்பால் தொலைவில் நீண்ட தூரம் வரை பந்தங்கள் தெரிந்தது. அங்கே சேர சோழ படைகள் தங்கியிருப்பதை உணர்த்தக்கூடியதாக அது அமைந்தது. போரில் தோல்வியுற்ற நிலையிலும் அதிகப்படியான சோர்வுக்கு ஆளான நிலையிலும் அந்த பகுதியிலிருந்து ஆரவார ஒலிகள் எதுவும் இல்லை. சேர சோழ மன்னர்களின் மனநிலையை புரிந்து கொண்டு விட்டதாலோ என்னவோ போர் யானை முதலியவை கூட அதிகமான ஒலியை எழுப்பாமல் ஓரிரு முறை மட்டுமே முழங்கிவிட்டன. இந்த நேரத்தில் கோட்டை சுவற்றை ஒட்டிய பாசறையில் பாண்டிய மன்னன் தன் தளபதிகளுடன் ஆலோசனையை துவக்கினான். அடுத்த கட்ட நடவடிக்கையை பற்றி அவன் வினவிய பொழுது அனைவரும் மறுநாள் காலை வெற்றி மாலை சூடி கோட்டைக்குள் பிரவேசிக்க வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமாக கூறினர். அதை ஆமோதிப்பது போலவே சேர சோழ மன்னர்களிடமிருந்து தூதுவன் வந்திருப்பதாக தெரிவித்தான் பணியாள் ஒருவன். தற்போதைய தூது குறித்து சந்தேகிக்கவோ அலட்சியப்படுத்தவோ எதுவும் இல்லை என்பதால் தூதுவனை வரச் சொன்னான் நெடுஞ்செழியன். தூதுவன் இயல்பான பணிவுடன் பாண்டிய மன்னனை வணங்கினான். தூது செய்தியை வாய் மூலமாகவே தெரிவித்தான். ஐயா, போரின் முடிவுக்கு பின் சேர சோழ மன்னரும் மிகவும் மனம் நொந்து போயிருக்கின்றனர். போரில் காரணம் குறித்தும் மறுபரிசீலனை செய்ய விரும்புகின்றார்கள். அது சம்பந்தமாக மன்னர் இருவரில் யாரேனும் ஒருவர் தங்களை நாளை காலை சந்திக்க விரும்புகிறார்கள். அதுவரை தங்கள் படை வீரர்களுக்கு பாண்டிய வீரர்கள் தொல்லை எதுவும் தர வேண்டாம் என்றும் அமைதி காக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளுகின்றார்கள். தங்கள் பதிலை அளித்து வரும்படி எனக்கு உத்தரவு.
செய்தியை அமைதியாக செவிமடுத்த நெடுஞ்செழியன், தூதுவனே, உன் மன்னர்கள் இந்த செய்தியை உன் வாய் மூலம் அனுப்பியது ஏன்? ஓலை கிடைக்கவில்லையா? பாண்டிய மன்னா, காரணம் அது இல்லை. அவமானப்பட்டிருக்கும் நிலையில் எழுத்து மூலம் செய்தி அனுப்ப இரு மன்னர்களும் வெட்கப்படுகின்றார்கள். அவர்களின் மனநிலை உங்களால் புரிந்து கொள்ள முடியாதது ஒன்றல்ல. நல்லது தம்பி, புறமுதுகிட்டோரின் வேதனை ஒன்று புரிந்து கொள்ள முடியாததல்ல. நாளை அவர்களை விரும்பியபடியே வரச் சொல். சேர சோழரில் யாரை வரச் சொல்லுவது? இருவருமே வந்தால் கூட பாதகமில்லை. நன்றி மன்னவா, நான் சென்று வருகிறேன். தூதுவன் வரவிலோ அவன் தெரிவித்த செய்தியிலோ அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்ட வேண்டுகோளிலோ சந்தேகப்படக்கூடிய அம்சம் எதுவுமே இல்லாதிருந்ததால் அது குறித்து யாரும் விவாதிக்கவில்லை. தூதுவனின் வரவு இந்த ஆலோசனைக்கும் இடமில்லாமல் செய்துவிட்டது போல் பேச்சு அதோடு நின்றது. மாறாக பாண்டியர் படையின் கணிசமான பிரிவு கோட்டைக்குள் கொண்டு செல்லப்பட்டு உள்ளே நல்ல முறையில் நிறுத்தி வைக்கப்பட்டது. தேவையான அளவிற்கு படைகள் மட்டுமே கோட்டை சுவற்றுக்கு வெளியே பாசறையில் இருந்தன. இந்த படை நகர்த்தும் வேலையை தவிர வேறு எதுவும் அந்த இரவு பொழுதில் நடைபெறவில்லை. மன்னனும் மற்றவர்களும் அமைதியாக இரவு பொழுதை கழித்தார்கள். மறுநாள் பாசறையில் தன் கடன்களை கழித்த மன்னன் போரில் வெற்றி பெற்ற கோட்டைக்கு நன்றாக பரவிவிட்ட நிலையில் மக்கள் தன் மன்னனுக்கு வெற்றி மாலையை சூட்டி வரவேற்க துடித்து நின்றனர். அனைவரையும் விட பாண்டிய அரசியான கோப்பெரும் தேவி தான் சூட்டிய மணமாலைக்கு அடுத்த வெற்றி மாலையை பெருமிதத்துடன் தன் உள்ளம் கவர்ந்த கள்வனும் கூடல் கோலனுமான மன்னனுக்கு சூட்டி மகிழ துடித்து நின்றாள். அந்த துடிப்புணர்வுகள் அடிக்கடி செய்தியாக மன்னனுக்கு வந்தபடியே இருந்தன. ஆனால் மன்னனின் துடிப்பும் அதிகமாயிற்று. அதை செயல்படுத்த தூண்டுவது போல அவனது குருநாதர் மாங்குடி மருதனாரும் அவைக்கள புலவர் பெருமக்களும் அருந்து ஒன்றாக வந்து சேர்ந்தனர். ஆனால் சேர சோழ மன்னர்களின் தரப்பிலிருந்து யாரும் வரவில்லை. பொழுது விடிந்து வெகு நேரமும் ஆகிவிட்டது. பொழுது சாயும் தொடங்கியது. மன்னன் கோட்டைக்குள் பிரவேசித்து மக்களின் வரவேற்பை ஏற்கும்படி பாண்டியர் அரண்மனையிலேயே சேர சோழ மன்னர்களை சந்தித்துக் கொள்ளலாம் என்று கூறினான். புலவர்கள் நெடுஞ்செழியனுக்கு அதில் பூரண சம்மதி இல்லை. பகைவர்கள் படைகளை அரைகுறையாக விட்டுவிட்டு செல்ல அவனுக்கு மனமில்லை. நல்ல வேளையில் சேர சோழ படை முகாமிடமிருந்து வெண்ணிற புரவி ஒன்று கோட்டை நோக்கி வந்து நின்றது. அதை அடுத்து கருநிற புரவி ஒன்றின் மீது சேர மன்னன் தன்னந்தனியாக பாசறையை நோக்கி வேகமாக வந்தான். ஏறக்குறைய இரவு முகிழ்த்துவிட்ட வேளையில் அவன் அப்படி தன்னந்தனியாக பகை பாசறையை நோக்கி வருவதைக் கண்ட அனைவரும் வியந்தனர். ஆனால் அவர்களது வியப்பு சில கணங்களிலேயே சிதைந்து போயிற்று. புரவியில் தன்னந்தனியாக வந்த சேர மன்னன் அல்ல என்பதும் சேர மன்னனைப் போல பொம்மையே என்பதும் புரவியானது அருகில் வந்ததும் தான் தெரிந்தது.
அப்படியே பாண்டிய வீரர்கள் இயந்திர பொம்மை போல் இயங்கி பாசறை அருகே வந்து நின்றது புரவி. அந்த புரவியின் மீது வைத்து கட்டப்பட்டிருந்த பொம்மையின் கழுத்தில் கரும் பலகை ஒன்று கட்டப்பட்டிருந்தது. அதில் சேர மன்னனின் செய்தியாக சில வரிகளும் எழுதப்பட்டிருந்தன. பகை பொம்மையிடமிருந்து கழுத்தில் கழற்றி எடுத்து வந்த மன்னன் வீரர்கள் அதில் அடங்கிய செய்தியை கண்டனர். பாண்டியா, உன்னை ஏமாற்றி விட்டு செல்வதாக நினைப்பது வருத்தமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் வரிந்து கொண்டிருந்தால் காரியம் ஆகாது. சூழ்நிலைக்கு ஏற்ப காரியங்களை செய்ய வேண்டியது அரசியலில் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆகவேதான் பொய் தூதும் செய்தியும். அநேகமாக இந்த செய்தி உனக்கு கிடைக்கும் பொழுது நானும் சோழரும் எங்கள் படைகளும் கணிசமான தூரத்தை கடந்து போயிருப்போம். ஓடி ஒளிவதற்கு அல்ல, சரியான இடத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு உன்னை மீண்டும் சந்திக்கத்தான். விரைவில் சந்திப்போம். அந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பாக இருக்காது. சோழரின் வேள்விக்கு வழிவகுத்து தரும் சரித்திர சந்திப்பாக இருக்கும். மற்றபடி இந்த போரின் வெற்றியை எண்ணி பெருமைப்பட்டு விடாதே. நடந்து முடிந்தது போரே அல்ல, உங்களுக்கு நாங்கள் அளித்த போர் பயிற்சி. எங்களுக்கு அந்த ஒரு போர் ஒத்திகைதான், அவ்வளவுதான். சேர மன்னன் யானை கண் சேய். செய்தியை அறிந்ததும் பாசறையிலிருந்த தளபதி கொதித்தெழுந்தனர். ஆனால் எந்த விதமான பதட்டமும் அடையாமல் இருந்தவர்களில் இருவர்தான். அவர்கள் பாண்டியன் நெடுஞ்செழியனும் பழையனும் தான். செய்தியை படித்த பின் மெல்ல புன்னகை புரிந்த மன்னன், சிறுகதையாக இருக்கும் என்று பார்த்தேன், இது தொடர்கதையாகத்தான் இருக்கும் போல் இருக்கிறது என்று முணுமுணுத்துவிட்டு பழையனை பார்த்தான். பழையனின் உதட்டிலும் ஒரு புன்னகை வெளிப்பட மந்திர புன்னகையைப் போல் அது தோன்றியது. மன்னன் சிலரை அழைத்து சேரனின் செய்திகள் எந்த அளவிற்கு உண்மை என்பதை அறிந்து வரும்படி கட்டளையிட்டு அனுப்பினான். போனவர்கள் வந்து தெரிவித்த செய்திகள் சேரனை நன்றாக இனம் காட்டின. கூடல் பரவிந்தலை போரில் தோற்று போனாலும் அதை இறுதி தோல்வியாக கருதாத சேர மன்னன் இரும்பொறை தயாராக இல்லை. ஒரு வகையில் இந்த போரும் தோல்வியும் ஒத்திகை என்றே கருதினான் அவன். எனவே தான் போர் முனையில் தன் தரப்பில் நிலைமை மோசமாக போய்க் கொண்டிருந்ததை உணர்ந்ததுமே போரை மேலும் வளர்த்தும் சேதத்தை அதிகரிக்கவும் விரும்பாத அவன் சமாதான சங்கை ஊதி எஞ்சிய படைகளை பின்வாங்க வைத்து சேதத்தை தவிர்த்து கொண்டான். போர் அரங்கிலிருந்து பழையனை நீக்கிவிட்டு தான் போட்ட திட்டம் பழையன் திடீரென வந்துவிட்டு பின் ஆட்டம் கண்டுவிட்டதால் போரில் துவக்கத்திலேயே உள்ளூர அவனிடம் தயக்கம் ஒன்று உருவாகிவிட்டிருந்தது. மற்ற எல்லோரையும் விட.
பழையனையும் அவனுடைய ஆற்றலையும் மிக நன்றாக உணர்ந்திருந்தான். போர் அரங்கு அவன் ஒருவனால் மட்டும் கூட தலைகீழாக ஆகிவிடும் என்று நம்பினான். எனவே தான் போரை துவங்கிய போதும் கோட்டைச் சுவர்கள் பக்கவாட்டில் விலகிய போதும் அவனது நம்பிக்கை சற்றே விலகியது. ஆனால் அந்த நிலையில் போரை தவிர்ப்பதோ நிறுத்துவதோ முடியாத காரியம் மட்டுமின்றி கௌரவமான காரியமாக இருக்காது என்றும் கருதித்தான். தன் பராக்கிரமத்தையும் சோழன் பெருநற்கிள்ளியின் வீரத்தையும் முன்வைத்து போரில் ஈடுபட்டான். போரின் நிலைமை போக போக தங்களுக்கு பாதகமாக அமையத் தொடங்கியதுமே அவன் வஞ்சக நெஞ்சில் புதிய திட்டம் ஒன்று உருவாயிற்று. அதை ஒட்டியே சமாதான சங்கை ஊதி போரை நிறுத்தச் செய்தான். அதையடுத்து சேர சோழ படைகள் களத்திலிருந்து பின்வாங்க கோட்டையின் வடகிழக்கே வைகை ஆற்றின் கரையோரமாக திரண்டன. Thanks for வாட்சிங். Please subscribe.